இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்காங்களா? இந்த இந்த சிங்கர்ஸ்லாம் வந்து கண்டிப்பா என்னோட கம்போசிஷன்ல பாடணும் அப்படின்னு.
ஸ்ரேயா கோஷல்.
ம்.
ஆ.
சூப்பர்.
ஸோ எனக்கு வந்து அரிஜித் சிங்,
வாவ்!
ஆ.
ஆ.
அனியோட வாய்ஸ் எடுக்கணும்னு எனக்கு ஆசை.
ம்.
ஆ.
அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. பட் ரஹ்மான் சார் ஒரு பாட்டு பாடினாலும் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு அவரோட வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு G V sir all time favourite.
ம்.
எப்படி இருந்தாலும் அவர் எனக்கு
ம்.
ம்.
வந்து, ஏன்னா நான் இப்போ கம்போஸ் பண்ணும்போது ஜிவி சார் பாடுறான்னு மைண்டில் கம்போஸ் பண்ணும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அவரோட ஸ்டைல் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆ.
ஆ.
ஏன்னா எனக்கு இவ்வளோ தூரம் வந்ததுனால எனக்கு அவரோட ஸ்டைல் எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு எனக்கு நிறைய பீப்புள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனோன்னு எனக்கு தோணுச்சு வந்து எஸ்பிபி சார் தான். எனக்கு
ஓகே.
ஓகே.
அவங்களோட வாய்ஸஸ், ஏன்னா எனக்கு நான் பேசிக்கலி நைன்டிஸ் லவர்ஸ். நான் நான் வந்து அந்த இளையராஜாவோட அந்த நைன்டிஸ் சாங், ரஹ்மானோட நைன்டிஸ் சாங் கேட்டு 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 வளர்ந்தவங்கன்னா அந்த உன்னி மேனன், உன்னி கிருஷ்ணன், சித்ரா அம்மா, ஜானகி அம்மா, இந்த மாதிரி நாங்கள் கேட்டு கேட்டு வளர்ந்ததுல எங்களுக்கு அந்த சவுண்டிங் இப்போ ரீக்ரியேட் பண்ணா எப்படி இருக்கும்ன்ற ஒரு தாட் எப்பவுமே எனக்கு இருந்துட்டு இருக்கும்.
ம். ஆ. ஆ. சூப்பர். <laughs> வாவ்! உங்களோட விஷ் லிஸ்ட்ல இந்த டைரக்டர், ஐ மீன் இந்த மியூசிக் டைரக்டரோட இசையில வந்து நான் பாடணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது விஷ் லிஸ்ட் இருக்கா?
ரஹ்மான் சார்
ரஹ்மான் சாரோட மியூசிக்ல.
அவரோடதுல. என்ன ஜானர்?
எனி ஜானர், அவர் எது கொடுத்தாலும் நான் ஓகேன்றேன். நான்
ஓகே. ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஓகே.
அவர் கூப்பிட்டாலே ஓகேன்றேன் நான்.
<laughs>
<laughs>